ஓம் சரவண பவ.
கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு SKANTHA PURANAM படங்களுடன் விளக்கத்தை உங்களுக்கு அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். முந்தைய பகுதி வரை அசுரர்கள் பிறந்ததும் கார்த்திகேயன் பிறந்ததும் பார்த்தோம். பிறந்தவுடன் அவருடைய தந்தையார் அவருக்கு கட்டளையிட்டது அசுரர்களை அழிப்பதற்காக அவர் கிளம்பி கொண்டிருப்பதை பார்த்தோம். மீதும் உள்ள பகுதியை இன்று பார்ப்போம். Welcome to all devotional viewers of YouTube Muruganadiar channel. Till last episode we seen a birth of Asuras and Kartikeya. Now we are starting that war with Asuras and Kartikeya. Yesterday we stopped like that. Now we are going to proceed with that. Vetrivel Muruganu Karohara, Vallimana Karohara, Kachimba Shanmuna Karohara.
ஓம் சரவண பவ.
தனது போர்ப்படையுடன் கிளம்பிய தமிழ்க்கடவுள் கார்த்திகேயன் சிறிது தூரத்தில் ஒரு மலையை கண்டார். அந்த மலை அசுரரால் உருவாக்கப்பட்ட மலையை, அசுரர் தான் அந்த மலையை ஆண்டு வந்தார். அதன் மலையை அவர் நெருங்கியவுடன் அவருக்கு மிகவும் தொந்தரவு கொடுத்த அந்த மலையை முதலில் எதிர்கொள்வதாக இருந்தது. அந்த மலையின் பெயர் கருஷா. அந்த மலை கார்த்திகேயனுக்கு வழிகொடாமல் நின்று கொண்டிருப்பதை பார்த்தபோது அந்த அசுரன், you will have face with me young boy before you proceed with me என்று அவர் கூறியது, என்னை கடந்துதான் நீ அசுரரை அழிக்க முடியும் என்ற ஆணவத்தில் கூறியதை அவர் கண்டார். While proceeding to war, Lord Kartikeyan reaches after some distance a mountain. He stopped and he told, you will have to face me, young boy, before you proceed me further. என்னை தாண்டிதான் அசுரர்களை அழிக்க முடியும் என்றார். இது பதில் பேசாத தமிழ் கடவுள் அவரை தனது கூரிய வாள் கொண்டு தாக்கினார், அழித்தார் என்பதுதான் இந்த படங்களின் இது. Without speaking any words, Kartikeya hurled his spear and that mountain is going to fall. That scene, now we are going to see the mountain of Karcha is no more hereinafter to stop Kartikeya's war. அந்த வாரை தடுக்க முடியாமல் அந்த மலை தகர்ந்ததை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த செய்தி தாரகாசுரனும் போய் சேர்ந்தது. அதனால் கோபம் கொண்ட தாரகாசுரன், என்னுடைய படையை ஒரு சின்ன பையன் தடுப்பதா என்று கேட்டுக்கொண்டார். Tarakan, when the news reached to Taraka, Karjuna destroyed by a slip of a boy, how can he do done that just like that he. அதனை அடுத்து தாரகாசுரன் தனது படைகளுடன் முருகப்பெருமானை போரில் காண சென்றார். Well, well, let me go and seize him up just like that, Taraka told to and taken with his peoples for war. Tarakasuran கார்த்திகேயனை பார்த்து, சின்ன குழந்தையான நீ இந்த போருக்கு வர வேண்டாம், ஓடிவிடு என்றார். அதற்கு கார்த்திகேயன், நான் என்னுடைய தந்தையாரின் ஆணைப்படி இங்கு வந்துள்ளேன், உன்னுடைய அகம்பாவத்தை அழிக்க வந்துள்ளேன், தேவர்களை விடுவித்து உங்களுடைய சகோதரர்களை நீ காப்பாற்றிக் கொள் என்று கூறினார். When Kartikeya reached Tarakasuran told that, how dare you, you infant boy, get away, he told. But Kartikeyan told, don't misuse the weapons granted to you. Release the devas. You and your brother will give be forgiven. தாரகாசுரனுக்கு கோபம் வந்து, முருகா உன்னை நான் கொல்வேன் என்று கூறினார். Before I will kill you, told Tarakasuran. He taken the Shiva's weapon and proceed with Karthikeyan. அதற்கு பிறகு சிவன் கொடுத்த வெப்பன், அதாவது வில்லை எடுத்து கார்த்திகேயன் மேல் தொடுத்தார். அந்த கார்த்திகேயன் அதை தடுத்து போரில் அவர் எல்லாம் வல்ல சிவனின் அருளால் மேற்கொண்ட சபதத்தின்படி அவர் சென்றார்.
ஓம் சரவண பவ.
Victory to Shiva, he told, and then he told, you have exhausted all those weapons, Taraka. Now let me try the one of one I am having. அவர் தனது வேலை எடுத்து தாரகாசுரன் மேல் வாய்த்து தாரகாசுரனை வதம் செய்தார். தேவர்கள் எல்லோரும் கொண்டாடி தாரகாசுரன் வதத்தை அவர்கள் நேரில் கண்டுகளித்தனர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, கச்சியம்பது செம்மனாருக்கு அரோகரா. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.
ஓம் சரவண பவ.